ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவலியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஜோதிடம் சார்ந்து. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத பலன்களில் நம்ம ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமும் எப்படி இந்த மாதம் செயல்பட போகுது அப்படின்னு எல்லா ராசிக்குமே பார்க்க இருக்கோம், சரிங்களா? அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோஸ்க்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா லக்கண பலன் நட்சத்திர பலன் நம்ம சொல்ல இருக்கிறோம் கடைசியில். அதே போல் இந்த மாதத்தில் என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு வாழ்க்கையில் குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து நீங்கள் சொல்ல இருக்கோம், சரிங்களா? அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கோம். அந்த வகையில் நமக்கு மேச ராசியை பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த கிரக சேர்க்கை மாத பலன்களில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்கள் உங்களுக்கு முன்னெடுக்கும் கிரகங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இந்த மேச ராசிக்கு முதல்ல கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த பாவத்தில் என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்ப்போம். மேச ராசிக்கு அந்த ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் தனம் சார்ந்த ரிஷபத்தில் அமர்ந்து குருவோடு இருக்கிறார். அதே போல் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. அதே போல் ராசிக்கு நான்காம் பாதம் புதன் சூரியன் இருக்காங்க. ராசிக்கு 5 சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கார். ராசிக்கு 6 கன்னியில் கேது இருக்கார். ராசிக்கு லாபஸ்தானத்துடைய 11ஆம் பாவத்தில் சனி வக்ரனில் இருக்கிறார். அப்புறம் ராசிக்கு 12 போகக்காரன் சொல்லக்கூடிய ராகு பகவான் அமர்ந்திருக்கார். பொதுவாக இந்த மாதத்தில் வந்து இந்த கிரக சேர்க்கை பார்த்து எதை வைத்து உங்களுடைய பலன்களை தீர்மானிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிற்கக்கூடிய சாரநாதன், அதாவது நட்சத்திர பலன்கள். அப்போ எந்த நட்சத்திர கீழே வந்து அவங்க சாரம் வாங்கியிருக்காங்களோ அதை பொறுத்து அந்த மாதத்தில் அதை சார்ந்து தான் நமக்கு நிகழ்வு நடைபெறும். ஏன்னா அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் பாகத்தில் உங்கள் ராசி அதிபதி அமர்ந்துட்டார். அப்போ இந்த மாதம் ஃபுல்லாக என்ன ஆக போகுது உங்களுக்கு? தனம், வாக்கு, குடும்பம். ரெண்டாம் பாகங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், பொருள் சேர்க்கை, இதெல்லாமே நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் பூராவே வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய் பகவான் வந்து யாரோட சேர்றார்? குரு பகவானோட சேர்றார். அப்போ குரு யார்? தனத்துக்கு சொந்தக்காரன். அப்போது வருமானம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுங்க. அதுலேயும் செவ்வாய் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சாரம் வாங்கியிருக்கார், சந்திரன் சாரம் வாங்கியிருக்கார். அதே போல் குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீடம் வாங்கியிருக்கார், அதாவது செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்கார். அப்போது குரு பகவான் உங்களுடைய சொந்த ராசிநாதோட சாரம் வாங்கியிருக்கிறதுனால மண்ணு மனை யோகங்கள் உண்டுங்க. அதே போல் சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சகோதர வழி மூலமாக நீங்கள் வந்து ஒரு வருமானத்தை சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுவீங்க. அதே போல் அதாவது வாகன சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே போல் குரு பகவான் தொடர்பு வரதால குழந்தைகளோட கல்வி நிலைகள் நல்லாயிருக்கும், படிப்பு அவங்க நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கோ மேற்கல்வி படிப்பதற்கோ அதிக வாய்ப்புகள் உண்டு. அது ரிசல்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆவாங்க மேசராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி. அதே போல் குரு செவ்வாய்ங்கிறது ஒரு குரு மங்கள யோகம். அப்போ அந்த குரு மங்கள யோகம்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய யோகம். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் மூலமாக ஒரு தங்க ஆபரண சேர்க்கையோ இல்லை ஒரு மண்ணு மனைகள் வாங்குறதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் நடைபெறும். அதுவும் குரு செவ்வாய் சேர்க்கைங்கிறது ஒரு உயர்ந்த பதவி அடையக்கூடிய ஒரு யோகம். அப்போ உயர் பதவி மூலமாக, பதவி உயர்வு மூலமாக, இல்லை வேலை வந்து ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அதன் மூலம் சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது பதவி உயர்வு, இந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிநாதன் குருவோட வலிமை பெற்று இருப்பதனால இந்த மாதத்தில் உங்களுக்கு உடல் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதுங்க. உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே போல் செவ்வாய் சேர்ந்துருக்கிறதுனால, வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆஸ்பத்திரியில் இல்லை உடல்நல பிரச்சனையால் சிரமப்படுறவங்களுக்கு அதுலேருந்து விடுபடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக அந்த மாதத்தில் இருக்குது. அதாவது ராசிக்கு 3ல் சந்திரன் இருக்கார், அதாவது ராகு சாரம் வாங்கியிருக்கார், சரிங்களா? அப்போ உங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எதை வைத்து முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றியை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதம் அமையும். அதே போல் ராசிக்கு 4ல் புதன் சூரியன் ஆதிக்கம் இருக்குது. அப்போ 4ல் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு வீடு வாச, அதாவது சாதாரண குடிசையில் இருக்கிறவங்க கூட கோபுரம் கட்டுற அளவு கூடிய சூழ்நிலை உருவாகும். 4ல் சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டில் உங்களுக்கு சூரியனும் புதன் இருக்கிறதுனால, அதாவது எப்போவுமே அந்த கடக ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் நட்பு நிலை பெறுகிறார், கூட புதன் இருக்கார். அப்போ சூரியன் புதன்னா அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயங்களை பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். வீட்டு மனைகள் கட்டக்கூடிய அமைப்பு யாருக்காக இருந்தாலும் சரி மேசராசி அன்புகளுக்கு கண்டிப்பாக இது உண்டு. அதே போல் ராசிக்கு 5ல் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த சுக்கிரன் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறார். கண்டிப்பாக இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பார். ஏன்னா 7ஆம் அதிபதியாக வருவதனால கண்டிப்பாக மேசராசி அன்புகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வந்து கைகூடி வரும், சரிங்களா? ஏன்னா இப்போ கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் அதாவது 16லேருந்து ஆரம்பித்து ஆவணி 15 வரையும் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள் நடைபெறுங்க. அதாவது நீங்கள் ஆடி மாதமாக இருந்தாலும் அந்த வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அமையும். தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக ஆவணி மாதம் பிறக்கையில் நீங்கள் வந்து வரணும் அமைஞ்சிருங்க. அதே போல் இந்த ஏன்னா 7ஆம் தேதி 5ல் இருக்கும்போது யார் யாரா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைமேல் வந்த பலனாக கண்டிப்பாக இந்த மாதங்கள் உங்களுக்கு வந்து நீக்க கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு 6ல் கேது இருக்கிறார். எதிரிகள் இல்லாத நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஹஸ்தத்தில் இருக்கார். ஹஸ்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பு மேசராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நிறையாவே கிடச்சிருக்கும். அதே போல் ராசிக்கு 11 சனி வக்ரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பண பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கோ அவர்கள் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது உங்களுடைய வக்ரம் நிலை அப்படிங்கிறது அப்படி என்னென்னா இயல்புக்கு மாறி செயல்படக்கூடிய தன்மை. அப்போ உங்களுடைய சேமிப்பு பணத்தை எப்படி வைக்கணும், யாரை நம்பி கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் சேமிப்பு வந்து ஏன்னா அவங்க செலவாக மாறிவிடும். அதனால் யோசித்து செலவு பண்ணுங்கள். எந்த விஷயத்தையும் பணங்காசு விஷயத்தை யாரையும் நம்ப வேண்டாம். அவங்களுடைய விஷயத்தை என்ன பண்ணுங்க, சேமிப்பாக இருந்தாலும் சரி, பணத்தை ஒருத்தர் கொடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தரை நம்பி செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுக்கோங்க. அதுதான் சேமிப்பு செலவாகக்கூடிய தன்மை கொடுக்காதான் வக்கர நிலை. அதனால் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. 12ல் ராகு கண்டிப்பாக சுகபோக வாழ்க்கையை கொடுப்பார். ராகு என்பது சுகபோக சொந்தக்காரன். இப்போ மேச ராசிக்கு கண்டிப்பாக உங்களை என்ன பண்ணுவார், சுகபோகத்தை தந்தையை தேவார். வெளிநாட்டு வருமானம், வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் கண்டிப்பாக சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வருமானம் சார்ந்த மாதம். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வருமானம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை, உடல்நிலை பிரச்சனை, இந்த மாதிரி விஷயம், குழந்தைகளுக்கு மீது இந்த கவலைகள், அதே போல் ஒரு ஆசிரியராக வேலை பார்க்க முடியுமா நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான பலனை தரும். அதே போல் மேசராசி அன்புகளுக்கு எப்போவுமே இயல்பாகவே அவங்களுக்கு வந்து அரசு பதவி உண்டு, அரசு ஆதாயம் உண்டு. அப்போது இந்த மாதம் உங்களுக்கு அந்த அரசு சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மேல் அதிகாரி, மேல் போஸ்டிங், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வருங்க. அப்போ மேசராசி அன்புகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஏன்னா அவங்க ஒரு யோகமான மாதமாக அமையும். அதே போல் நம்ம சொல்லியிருந்தோம் லக்கணம் பண்ணி இந்த மேச லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேச லக்கணத்தை பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து அவங்களுக்கு தந்தையோட ஆதரவு ஃபுல்லாக இருக்குங்க. தந்தையோட ஆதரவு ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஒரு அதிக நிலப்புலங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன ஒரு என்ன வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை என்ன பண்ணணும், அது அதிகமாக கோபப்படக்கூடாது, அவ்வளோதான். அவங்களை அனுசரணையாக வைத்து கொண்டால் இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அருமையாக இருக்கும். இது மேச லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாக்கிய அதிபதியாக வந்து யார் இருக்கார்? மேச லக்கணக்காரங்களுக்கு பாக்கிய அதிபதி 2ல் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியங்கள், நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள், கொண்டாட ஏமாற்றிட்டான் சாமி, நான் ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி விஷயம் சொல்லக்கூடியவங்களுக்கு வர வேண்டிய கடனாக இருந்தாலும் நீங்கள் பிறரிடம் கொடுத்து ஏமாந்துருந்தாலும் அது வரும். அதே போல் நகையை மீட்கலாமா, ஒரு இடத்த வாங்கலாமா, ஒரு இடம் நம்ம வந்து கைவிட்டு போயிடுச்சு அது திரும்ப கிடைக்குமா, ஒரு பத்திரம் ஒரு இல்லை ஒரு இடம் ஒரு சிக்கலில் இருக்குது கிடைக்குமாங்கக்கூடியவங்களுக்கு அந்த மீட்கக்கூடிய தன்மைகள், அந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். யாரோ ஒருவர் மூலமாக, ஒரு உயர் பதவியில் கூடிய மூலமாக, ஒரு பஞ்சாயத்து தலைவர் மூலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த ஆகஸ்ட் மாத காலம் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்க. அதனால் மேச லக்கணக்காரர்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு அனைத்து விஷயம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தனாதிபதி பாக்கியாதிபதியோடு சேர்ந்துருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் கரெக்டாக இருக்குங்க. அதே போல் உங்கள் 5ஆம் அதிபதி 4ல் இருக்கார். குழந்தைகள் கல்வி வந்து மேலோங்கும். அதே போல் உங்களுடைய 2க்கும் 7க்கும் கூடியவர் 5ல் இருக்கார். கண்டிப்பாக என்ன ஆகும், மனைவி மூலமாக வரம் தேடக்கூடியவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை லவ் பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, மேசராசி நண்பர்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகுமா கேட்குறது சக்ஸஸ் ஆகும். அது திருமணத்தில் முடியுமாங்கிறது கண்டிப்பாக திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 11ஆம் தேதி வக்ரமாக இருந்தாலும் கூட ஒரு லக்னாதிபதி ப்ளஸ் 5க்குரியவரும் உங்களுக்கு தொடர்பு பெறுவதனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாக்கியங்கள் உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் மேச லக்கணமாக இருந்தாலும் சரி மேச ராசியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த போல் நடக்குங்க. அதே போல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி 4 பாதங்கள் இருக்கும், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம், இதெல்லாம் வந்து மேச ராசி. சரிங்களா? இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். ஏன்னா உங்களுக்கு அவருடைய அதிபதி ஆதிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு 6ல் இருக்கிறதுனால நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வது, அஸ்வினி குமாரர்கள் வழிபாடு செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகச் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் பரணி நட்சத்திரக்காரங்க சுக்கிர ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பாக சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 5ல் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏன்னா அது வண்டி வாகன சேர்க்கை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில் மூலமாக பெரும் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த பரணி நட்சத்திரக்காரவங்க. அவங்களுக்கு வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு இந்த பாக்கியத்தை இந்த மாதம் கொடுத்தே தரும். அதே போல் கார்த்தி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 5க்கு போவார். ஒரு ஆவணி மாதம், அதாவது 17ஆம் தேதிக்கு அப்புறம் சிம்மத்துக்கு போகிறார், ஆட்சி பெறுகிறார். அப்போ அந்த கார்த்தி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி அன்பர்களுக்கு 17ஆம் தேதி வந்து சரிங்களா உங்களுக்கு என்ன ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலை, அரசாங்கம் மூலமாக ஆதாயம் இதெல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் வழிபடுவது கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான வழிபாடு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். முருகன் வழிபாடு செய்வதும் சரி அல்லது சிவ வழிபாடும் சரி உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் நம்ம சொல்ல செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மேசராசி என்பதை ஆகஸ்ட் மாதம் உங்கள் அனைத்து வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையுங்க. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கை.